சிறிது நேரம், ஒரு 5 நிமிடம்.
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் எங்களுடைய மாநில செயற்குழு நடக்குது. இந்த மாநில செயற்குழு குறிப்பாக 3 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மாநில செயற்குழு நடத்துகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு 14,000 கிராம உதவியாளர்கள் இன்றைக்கி பணியில் இருக்கிறோம். ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக கிராம உதவியாளர்கள் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம், அதாவது அலுவலக உதவியாளருக்கு இணையான அடிப்படை ஊதியம் ரூபாய் 750 கடந்த காலங்களில் கொடுத்தாங்க. இன்றைக்கி அது 15,700 கடந்த ஊதியக்குழு கொடுத்துருக்கு. அந்த அலுவலக உதவியாளருக்கு இணையான அந்த ஊதியத்தை கிராம உதவியாளர் கொடுக்க வேண்டுங்கிற கோரிக்கையை இன்று நேற்று இல்லை, கடந்த 30 ஆண்டு காலமாக இந்த சங்கம் கோரிக்கை வைக்கிறது. ஒரு கோரிக்கை வைக்கிற பொழுது குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டு 10 ஆண்டு கூட வச்சுக்கலாம். ஒரு 30 ஆண்டு காலமாக எந்த அரசாங்கமும் இந்த கோரிக்கையை பற்றி யோசிக்கலைன்னா ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்குது. எந்த ஆட்சி எந்த அரசாங்கம் என்று நாங்கள் பதிவிட இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு ஒரு ஆட்சி காலத்திலையும் நாங்கள் இந்த மக்கள் பணியில அளவிட முடியாத பணியில் நாங்கள் இருந்திருக்கிறோம். ஏழை எளிய மக்கள் அரசாங்கம் அறிவிக்கிற எந்த நல திட்டங்களாக இருந்தாலும் அந்த திட்டத்தை கடகோடியில் இருக்கிற ஏழை எளிய மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற அந்த மகத்தான மக்கள் பணியில கிராம உதவியாளர் சமூகம் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் ஈடுபடுற போது எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீட்டிக்கக்கூடிய அந்த கோரிக்கை நிறைவேறவில்லையே என்கிற வருத்தம் எங்களிடத்தில் இருக்கிறது. அதே ஒரு கருணை அடிப்படையிலே வாரிசுக்கு வேலை, அரசுடைய சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கிற எங்களை கடந்த 1999ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு எங்கள் மேலே கருணை கொண்டு இவங்களுக்கு கருணை அடிப்படையிலே வாரிசுக்கு வேலை கொடுங்கள் என்று கொடுத்தார்கள். ஆனால் கடந்த 2023 8/3/2023 அந்த உத்தரவு நீத்து போகிற அளவில் அரசாணை 33ன்னு ஒரு உத்தரவு போட்டு இனி கிராம சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் கருணை அடிப்படையில் வாரிசுக்கு வேலை வழங்க வேண்டாம் என்று உத்தரவு போட்டாங்க. எங்கள் வீட்டு பிள்ளைங்க ஒரு பணியில் இருக்கிற பொழுது அந்த ஊதியத்தை நம்பி வாழ்க்கை நடந்த இந்த சமூகம், அந்த குடும்பம் யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அதன் பிறகு வாழ வழி தெரியாத தவிக்குமே என்பதை புரிந்து கொண்டு கடந்த காலங்களில் போட்ட உத்தரவு இன்னைக்கு பறிக்கப்பட்டதுங்கிறத மனவேதனையோடு இந்த செயற்குழு நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் 2023க்கும் பிறகு வேலைக்கு வந்த நம்ம தோழர்கள் நிறைய பேர், அவங்களுக்கு 2023 பணிக்கு வந்தவங்களுக்கு அதாவது ஒரு சிபிஎஸ் முறையாக கொடுக்கல. அதே மாதிரி 2007க்கும் பிறகு பணிக்கு வந்த கிராம உதவியாளருக்கு சிபிஎஸ் திட்டத்திலே எங்களை சேர்த்தார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கும் சிபிஎஸ் திட்டத்தில் வந்தவங்களுக்கு, ஓய்வு பெற்றவங்களுக்கும், இறந்து போனவங்களுக்கும் அவங்ககிட்ட பிடித்த பணத்தையும் அதற்கு உண்டான பங்கீடையும் அரசாங்கம் கொடுத்திருக்கு.
ஆனால் நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம்னு தெரியல, கிராம உதவியாளர் சமூகம் என்ன பாவம் செய்ய தெரியல. எல்லாருக்கும் கொடுத்த அரசாங்கம் எங்களுக்கு பிடித்த பணத்தை கூட கொடுக்கல. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெண் தோழர்கள் எங்களுடைய ஊழியருடைய குடும்பத்தினர் வீட்டுக்காரர் இறந்து போன பிறகு அந்த பணம் கூட இல்லையே என்று வேதனையோடு பதிவிடுவதை எங்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இந்த அரசாங்கம் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு நியாயமாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் அப்படின்னு இந்த திருப்பூரில் நடக்கக்கூடிய அவிநாசியில் நடக்கக்கூடிய மாநில செயற்குழு மூலமாக தமிழக அரசுக்கு தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பில் இந்த மாநில செயற்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. மேற்கண்ட இந்த கோரிக்கைகளை அரசாங்கம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதற்காக, அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக வருகிற ஜனவரி மாதம் வட்ட அளவில் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அதன் பிறகு பிப்ரவரி மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் காத்திருப்பு போராட்டம் 5/2 ஒரு காத்திருப்பு போராட்டத்தை மதியம் 3 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தாலுகா ஆஃபீஸ் எதிர்கால ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் கிராம உதவியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தை ஈடுபட இருக்கிறோம். அதே போன்று அந்த மாதம் இறுதியில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கிராம உதவியாளர்கள் ஒரு நாள் விடுப்பு கொடுத்து எங்களுடைய எண்ணிக்கையை விருப்பு கொடுக்கும் போராட்டத்தை கொடுத்து எங்களுடைய எண்ணிக்கையை அரசாங்கத்திற்கு தெரிவிக்க இருக்கிறோம். அதன் பிறகு ஒரு மாநில நிர்வாக குழுவை கூட்டி அல்லது மாநில செயற்குழுவை கூட்டி அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கைகளை இந்த மாநில சங்கம் அறிவிக்கும் என்பதை இந்த மாநில செயற்குழு மூலமாக நாங்கள் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர். திருமலைவாசன், மாநில தலைவர், தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம்.